திருச்செந்தூர்ல போய் தேர் இழுக்கிறது நம்ம வழக்கமா வச்சிருந்தோம். ஏன் அப்படின்னா வந்து முருகனை நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம லாஞ்சில போச்சுல வந்து தேங்காய் உடைச்சிட்டு தான் இருக்காங்க. முருகன் வந்து நமக்கு மச்சான் சாமி தெய்வம். இன்னைக்கு போனீங்க அங்க உள்ள லைட் ஹவுஸ் கீழே வந்து பாண்டியன் தீவுன்னு சொல்லி கல்வெட்டு இருக்குது. ஒரு 5 ஆண்டு காலமாக நம்ம தேர்மாறன் விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா டிசம்பர் 3ஆம் தேதி இன்னைக்கு என்ன திருநா? சவேரியார் திருநா. சவேரியார் யாரு? ஞான தகப்பன். ஏன் ஞான தகப்பன் சவேரியாரு? சவேரியார் இந்த தூத்துக்குடி மாநகர் முத்துநகருக்கு வர்றதுக்கு 6 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம வந்து கிறிஸ்தவர்களா வந்து மதம் மாறிட்டோம். நம்மளை வந்து இங்க மதம் மாத்திர வந்து சவேரியார் கிடையாது. இது வந்து அந்த காலத்துல வந்து மூர் படைகள், அதாவது முகலாய படைகளும் விஜயநகர பேரரசு மதுரை நாயக்கர் படைகளும் தொடர்ந்து நம்ம மீது தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நம்மளை கிறிஸ்தவரா மாத்துறதுக்காக கடவுள் யார் அனுப்பி விட்டாரு? கடவுள் என்ன சொல்லியிருக்கிறாரு? நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று. ஒரு குதிரை வியாபாரி, நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா சவேரியார் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறனால சொல்றேன். ஒரு குதிரை வியாபாரி ஜான் டி குரூஸ் ஒரு குதிரை வியாபாரி தான் நம்ம அரசர்கிட்ட வாராரு, தூது வாராரு. உங்களுக்கு தொடர்ந்து இப்படி தாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களே, இங்க இருந்து நம்மளுடைய இதை வந்து பாண்டியன் தீவுக்கும் இங்கே மாத்தி மாத்தி இருந்துகிட்டே இருக்கீங்களே, இவ்வளவு தூரம் பாதிப்பு வருது, இதுக்கு நிரந்தர தீர்வு காணணும்னா எனக்கு ஒரு வழி தெரியும் அப்படின்னு சொல்லி ஜான் டி குரூஸ்னு ஒருத்தர் தான் வந்து நம்ம அரசர்கிட்ட வந்து தூது வராரு. அவர் வந்து கிறிஸ்தவரா மதம் மாறினவர், கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் வந்து மிகப்பெரிய குதிரை வணிகர். அப்ப அரேபியாவில இருந்து குதிரை இறக்குறது வந்து இங்க தூத்துக்குடியில வந்து மிகப்பெரிய தொழிலா நடந்துகிட்டு இருந்துச்சு.
வீர வணக்கம், வீர வணக்கம். தேர்மாருக்கு வீர வணக்கம்.
அப்போ அவர் ஜான் டி குரூஸ் சொல்றதை கேட்டுதான் அரசர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, அப்போ இங்கெல்லாம் மறை மாவட்டம் கிடையாது, கொச்சின் மறை மாவட்டம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். தேர்மாருக்கு வீர வணக்கம்.
கொச்சின் மறை மாவட்டத்துல வந்து நம்ம இங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க, நம்மளுடைய இங்க உள்ள தலைவர்களை கூட்டிட்டு அரசர் ஒரு 13 பேர் அனுப்புறாங்க.
சும்மா வரவில்லை, சும்மா வரவில்லை. கண்ணீரால்
இங்க இருந்து போய் கொச்சின் மறை மாவட்டத்துல போய் அங்கதான் போய் ஞானஸ்தானம் எடுத்துட்டு வராங்க.
கண்ணீரால் கிடைத்தது இந்திய விடுதலை.
அதாவது கடவுள் எப்படி தெரிந்து கொண்டாருன்னு சொன்னா, ஒரு தனி மனிதனை வந்து கிறிஸ்தவரா மாத்திருப்பாரு.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
ஆனா இந்த உலக வரலாற்றிலேயே ஒரு சமூகத்தையே ராமேஸ்வரத்திலிருந்து கிட்டத்தட்ட கன்னியாகுமரி, அங்கிருந்து நம்ம கேரளா வரைக்கும் உள்ள அனைத்து பரதர்களையும் ஒரே நாள்ல கிறிஸ்தவர்களா அந்த ஒரு இனமே மாறிச்சுன்னா அந்த உலக வரலாற்றில் வந்து அது நம்ம மட்டும்தான்.
தியாகிகளை மறக்க மாட்டோம்.
மொத்தம் 21 பாண்டியாபதிகள் எல்லாத்தையும் அண்ணன் சொன்னாங்க. ஆனா அந்த 21 பாண்டியாபதியில ஏன் நம்ம இவர் சிறப்பு மிக்கவர் அப்படின்னா வந்து நம்ம எல்லாரும் இங்க இப்ப கொண்டாடிட்டு இருக்கிறது வந்து என்னது, நம்மளுடைய குலதெய்வம் வந்து தஸ்னேவிஸ் மாதா. அந்த தஸ்னேவிஸ் மாதாவுக்கு வந்து பொறுத்தேர் செய்து கொடுத்தது வந்து இந்த தொன் கபிரியேல் தெற்குருஸ் வாஸ் கோமஸ் தான்.
அந்த பொறுத்தேருக்கு பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குது. என்ன வரலாறு அப்படின்னா வந்து நம்ம வந்து திருச்செந்தூர்ல தான் நம்ம வந்து தேர் இழுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம கிறிஸ்தவர்களா மதம் மாறின பிறகு கூட திருச்செந்தூர்ல போய் தேர் இழுக்கிறது நம்ம வழக்கமா வச்சிருந்தோம். ஏன் அப்படின்னா வந்து முருகனை நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம லாஞ்சில போச்சில் வந்து தேங்காய் உடைச்சிட்டு தான் இருக்காங்க. முருகன் வந்து நமக்கு மச்சாஞ்சாமி, தெய்வான பரத்தி. முருகன் வந்து நம்ம முப்பாட்டன் தமிழ் கடவுள். அவர் நிலத்துல தான் இங்க கல்யாணம் பண்ணாரு. தெய்வானங்கிற பரத்தி அவர் கல்யாணம் பண்ணனால அவர் மச்சாஞ்சாமிங்கிறனால முருகன் வந்து தேர் இழுக்கிற உரிமை நம்மளுக்கு தான் இருந்துச்சு. அந்த தேரை இழுத்துக்கிட்டு இருக்கிறதுல வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறது நம்ம அரசர் வந்து திருச்செந்தூர் ஜூயருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன கடிதம் எழுதுறாருன்னா, இந்த தேரை வந்து நான் கிறிஸ்தவ மதம் மாறி நீண்ட நெடிய நாட்கள் ஆயிட்டு இந்த தேரை வந்து இனிமேல் வந்து நாங்க வந்து திருச்செந்தூருக்கு தேர் இழுக்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி கொடுத்துட்டு இந்த மக்கள் வந்து அப்ப தேர் இழுக்கணும் அப்படிங்கறதுக்காக வந்து தஸ்னேவிஸ் மாதாவுக்கு வந்து 250வது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு தங்கத்தேர் செஞ்சு கொடுத்தது இந்த அரசர் தான். இந்த தொன்கபிரியல் தெக்குருஸ் வாஸ் கோமஸ் தான். அதே போல இவர் தான் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு அதெல்லாம் ஆயுதம் கொடுத்தாரு, சுதந்திர போராட்டத்தில் தலையிட்டார். அது எல்லாத்தையுமே அண்ணன் தீவிரமா சொல்லி முடிச்சிட்டாங்க. இந்த தேரை கொடுத்ததுனால அவரை வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப புகழ்ந்து பேசுறோம். அதே போல வந்து இந்த பாண்டியன் தீவுங்கிற இந்த முயல் தீவுன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு போறோம்ல, பாண்டியன் தீவு, அந்த பாண்டியன் தீவு வந்து நம்ம அரசருக்கு சொந்தமானது. இங்க எப்பெல்லாம் போர் வருதோ அப்பெல்லாம் வந்து பாண்டியன் தீவுக்கு போயிருவாங்க. அப்ப பாண்டியன் தீவுக்கு ரோடு கிடையாது, கடல் மார்க்கமா தான் போக முடியும். அதனால எதிரிகள் வந்து நம்மளை வந்து நெருங்க முடியாது. அது 1311 வந்து பாண்டியன் கிங்டம் வந்து மதுரையில முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் கொற்கைக்கு வராங்க, வீரபாண்டியப்பட்டினத்துக்கு வராங்க, பழைய காயல் பின்ன காயல் தூத்துக்குடின்னு சொல்லி வராங்க. கடைசி வரைக்கும் இந்த உலகத்துல வாழ்ந்த பாண்டிய அரசர்களுடைய வாரிசு வந்து நம்மளுடைய பாண்டியாபதி. அதான் இவங்களுக்கு பின்னாடி எல்லாரும் அரசருக்கு பின்னாடி ஒரு பேர் இருக்கும், பரதவர்ம பாண்டியர்கள் சொல்லி. ஏன்னா பாண்டியன் கிங்டம் தான் வந்து நம்மளுடைய தமிழகத்தினுடைய ஒரு மூத்த ஒரு அரசு அது. அதனால வந்து இந்த பாண்டியன் தீவுன்னு சொல்லி அந்த தீவு இன்னைக்கு போனீங்க அங்க உள்ள லைட் ஹவுஸ் கீழே வந்து பாண்டியன் தீவுன்னு சொல்லி கல்வெட்டு இருக்குது. நம்ம அரசருக்கு சொந்தமான தீவை வந்து ஹார்பர் கட்டுரைக்காக வந்து மத்திய அரசு வந்து நம்ம அரச குடும்பத்தை அணுகுறாங்க. நாங்க வந்து துறைமுகம் கட்டுரைக்கு வந்து எங்களுக்கு அந்த இடம் வந்து பக்கத்துல வந்து ஒரு தனியார் இடம் இருந்தால் நல்லா இருக்காது, எங்களுக்கு அந்த இடத்தை தாங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அரசர் வந்து ஆலோசனை பண்ணி முடிவெடுத்து சரி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். கொடுத்துறேன்னு சொல்லத்துல வந்து இவங்களுக்கு பதிலாக வந்து இந்த இடத்துக்கு பதிலாக வந்து முத்தையாபுரத்துல வந்து 50 ஏக்கர் இடத்தை வந்து கொடுக்குறாங்க. அப்ப நம்ம அரசு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அரசருக்கு வந்து கொடுத்துதான் பழக்கம், வாங்கி பழக்கம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த அரசுகிட்ட வந்து அந்த இடத்தை வந்து அதுக்கு சன்மானமா வாங்கல. ஏன்னா ஒரு நம்ம வரலாற்றிலே படிச்சிருப்போம், அரச குடும்பங்கள் எல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க, கீழே போனாலும் பரவாயில்ல நான் வந்து வாங்கி பழக மாட்டாங்க. ஏன்னா 21 பாண்டியாபதியுமே வந்து இந்த பூமியில வந்து அப்படித்தான் வாழ்ந்தாங்க. இப்போ ஒரு அரசு வந்து நீங்க எல்லாம் கேள்விப்படுமா, எத்தனையோ அரசர்கள் வீர சிவாஜியா இருக்கட்டும், ஜான்சி ராணி லட்சுமியா இருக்கட்டும், எல்லாத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அப்படிம்பாங்க. இல்லை இல்லை இல்லை, பேர் போடாமல் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கள் குழுவிலே 2 பேர் பேர் போடாமல் 500 ரூபா போட்டாங்க.
எல்லாரும் வந்து ஏதாவது ஒருத்தர் வந்து பிரிட்டிஷ் எதிர்த்து போர்ச்சுகீசியர் எதிர்த்து போரிட்டு இருப்பாங்க, டச்சு படை எதிர்த்து போரிட்டு இருப்பாங்க, ஆனா அந்த 21 அரசர்கள் வந்து முதல்ல வந்து முகலாய அரசை எதிர்த்து போரிடுறாங்க, அடுத்து வந்து நாயக்க மன்னர்களை எதிர்த்து போரிடுறாங்க, அடுத்தது நம்ம டச்சு படையை எதிர்த்து போரிடுறாங்க, சூழல் காரணமா போர்ச்சுகீசியரை எதிர்த்து திரும்ப போரிடுறாங்க, திரும்ப வெள்ளக்காரனை எதிர்த்து நம்ம பிரிட்டிஷ் படையை எதிர்த்து கிழக்கிந்திய கம்பெனி சொல்லக்கூடிய வெள்ளக்காரனை எதிர்த்து திரும்ப போரிடுறாங்க.
அப்போ ஒரு பேர் போடாமல் போட்டுட்டு
இப்படி உலகத்தில் உள்ள எல்லா பெரிய அரசுகளை எதிர்த்து போரிட்டு அந்தந்த கால சூழலுக்கு தகுந்த மாதிரி ராஜதந்திரத்தை பயன்படுத்தி கிட்டத்தட்ட எல்லா போர்லையுமே வெற்றி தான் அடைஞ்சாங்க. சும்மா அரசர்னா சும்மா கிடையாது, எல்லாமே அவங்களோட படம் இருந்துச்சு. அரசர் ஒரு வார்த்தை சொன்னா எல்லாரும் கிறிஸ்தவனா எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருந்திருப்பான்னு பாத்துக்கிருக்க. அரசர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக கன்னியாகுமரி முதல் ராமேஸ்வரம் அவ்வளவு பேர் கிறிஸ்தவனா மாறினா, அரசர் ஒரு வார்த்தை சொன்னா போர்னு சொல்லிட்டா அவ்வளவு பேர் உடனே வந்துருவான் ஆயுதத்தோட, ஆயுத பயிற்சி எல்லாமே நடக்கும். இது போக வெடிகுண்டு செய்யறதுல வந்து அன்னைக்கு பரதர்கள் சிறந்தவங்க. ஏன்னா வெடிமருந்து வந்து இவங்க யாருக்கும் கிடைக்காது. வெடிமருந்து வந்து யாருக்கு கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா இவங்க கடல் மூலமா இலங்கையில இருந்தும் நம்ம சைனால இருந்தும் இவங்க கடல் மூலமாவே அந்த காலத்துல வணிகத்து வந்து எல்லா இடத்துக்கும் போவாங்க, வெடிமருந்தை கொண்டு வராங்க. வேம்பார்ல தான் மிகப்பெரிய ஒரு புரட்சி படை இருந்துச்சு. அந்த காலத்துல சேசு சபை சாமியார் அங்க கொஞ்சம் இருந்தாங்க. வேம்பார்ல புரட்சி படையை வச்சு அங்க தயார் பண்ணி வெடிகுண்டுகளை வந்து அங்க இருந்து மருது சகோதரர்களுக்கு நம்ம ஊமத்துறைக்கு எல்லாருக்கும் வந்து வெடிகுண்டுகளை கொண்டு சப்ளை பண்றதுக்கு ஒரு புரட்சி படையை வச்சிருந்தாங்க. ஆனா இந்த சுதந்திர போராட்டத்துல தலையிட்டதுல வந்து ஈடுபட்டதுல வந்து தமிழகத்துல மிகப்பெரிய பங்கு வந்து பரதர்களுக்கு உண்டு. அதனால இதெல்லாம் இந்த வரலாறு எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு தான் அதெல்லாம் நமக்கு வந்து புத்தகமா வெளிவருது. அது போக நம்ம இந்த அமைச்சர் வந்து நமக்கு ரொம்ப ஆதரவா இருக்காங்க. நிறைய வரலாற்றை நம்ம பதிவிடுறதுக்கும் அரசு இந்த குருஸ் பெர்னாண்டனுடைய மணிமண்டபம் கட்டுறதுக்கு எப்படி அவங்க நம்மளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, அதே மாதிரி தேர்மாறனும் கொடுப்பாங்க. இன்னும் நம் சமூகத்தினுடைய வரலாறை நம்ம முன்னெடுத்து கொண்டு போறதுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அமைச்சர் நமக்கு உறுதுணையா இருப்பாங்க என்று கூட்டிக்கொண்டு வாய்ப்பளித்த விடை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.